அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்று நாம் காண இருப்பது முக்குண தோஷ நிவர்த்தி யோக அசைவுகள். அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வாதம், பித்தம், கபம் இந்த மூன்றையும் ஒரே ஆசனத்தின் மூலமா குணப்படுத்தக்கூடிய சிம்ஹ தேக சூத்திரங்களை பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு பிரதான ஒரு மெத்தடை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆசனத்தை செய்யும் பொழுது உடம்புல இருக்கக்கூடிய அதாவது வாதம், பித்தம், கபம் மூணுமே சமன்படும். உங்கள் உடம்புல எந்த நோய் இருந்தாலும் முழுமையாக குணமாகும். ஒரு நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் செஞ்சாலே போதும், நல்ல மாற்றத்தை உணரலாம். ஆ முதல்ல முட்டி போட்டுக்கணும், முட்டி போட்டுக்கணும். வஜ்ராசனம். கைகளை கொண்டு அளவு எடுத்துக்கணும். ரெடி? இதுதான் starting point. One, two, three. இப்போ சோங்கையில மூச்சை இழுக்கணும். ஹம்னு சொல்லும் பொழுது நம்ம கால் முட்டியை கொண்டு வந்து கை முட்டியில தொடணும். இங்க பாருங்க, அந்த மாதிரி. One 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 two one three one four one five six seven eight nine ten. அந்த மாதிரி தொடர்ந்து இருபது நம்பர் செய்யணும். நாம் இப்பொழுது ஒரு பத்து நம்பர் செய்வோம். இது நம்ம பண்ணும் பொழுது நம்முடைய ஸ்பைனல் கார்டு வந்து முழுமையாக தூண்டப்படும். ரெடி?
One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. Relax. இந்த சிம்ஹ தேக சூத்திரங்களை நீங்கள் தொடர்ந்து பண்ணும் பொழுது உங்கள் உடலும் முழுமையான ஆரோக்கியமாக கட்டமைக்கப்படும். உங்கள் தேகமும் தேவையில்லாத கொழுப்பெல்லாம் கம்ப்ளீட்டாக ரெடியூஸ் ஆகி ஒரு வலுவான தேகமாக கட்டமைக்கப்படும். அதாவது உடம்புல இருக்கக்கூடிய வாதம், பித்தம், கபத்தை எந்த ஒரு புற மருந்தும் இல்லாமல் ஆசனத்தின் மூலமாகவே முழுமையாக குணப்படுத்தக்கூடிய காயகல்ப கிரியா பயிற்சி ஒரு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பாக நடைபெற இருக்கு. அதாவது வரக்கூடிய மே மாதம் இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒம்பது அஞ்சு நாள் சிறப்பு பயிற்சி ஆன்லைன் கிளாஸாக இருக்குது. அன்பர்கள் அனைவருமே இந்த கிளாஸில் கலந்துக்கோங்க. உங்கள் உடலை ஆரோக்கியமாக பாதுகாத்துக்கோங்க. உங்கள் உடலை நல்ல வலுவாக கட்டமைச்சுக்கோங்க.